நாட்டு மக்களை பாருங்கள் மன்னா, என்னை பார்த்து நல்லவன் வல்லவன் எவ்வளவு பெருமையா பேசுகிறார்.
பெருமையா பேசிக்கிறாங்க பாரு மொத்த நேரம்.
தளபதியாரே, இருப்பது ஒரு மகன், ஒப்பற்ற மகன், நாட்டை ஆள்வன் என்று மனமோட்ட கட்டிருந்தேன். தவறாப்பாய் போய்விட்டான். தளபதியாரே, நேற்று வந்து விட்டாய். ஏன் உயிர் உள்ளவரை உன்னை மறக்க மாட்டேயா? மறக்க மாட்டேன்.
மறக்க முடியுமா மன்னா?
அவ்வளவுதான்.
நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், யாரோ ஒருவன் விரைந்து ஓடி வருகிறானே.
யாராக இருக்கும்?
அரசே, வாழ்த்துங்கள்.
கீழே உட்கார்றா.
கிழக்கில்வா நீயா? நான் நினைத்தேன் சந்திக்கு வரும் என்று நீயா வந்து விட்டாய். என் மனசை தவறுக்காக உன்னை மன்னிப்பு கேட்கின்றேன்.
நிறுத்தல் மன்னா, தவறு செய்தது யார்? நாட்டு தவறு செய்தால் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போதே மறந்துவிட்டேன் மன்னா.
அப்படியா இளைச்செல்வா, ஒரு அரண்மனைக்கு வந்த காரணம் என்ன?
உண்மைதாங்க மன்னா. நானோ படித்திருக்கின்றேன், பல பட்டங்கள் பெற்றிருக்கின்றேன்.
இது தெரியல பாபுன்னு.
இருந்தாலும் எங்கே தேடி சென்றும் வேலையை கிடைக்கவில்லை மன்னா. நீங்கள் வேலைகளை கொடுத்தால் நன்றாக இருக்கும் அரசே.
இளைச்செல்வா, என் மனசை தவிர மறந்து என் நாட்டுக்கு வந்திருக்கின்றாய் வேலை தேடி. அப்படி என்றால் நல்லவன், நேர்மையானவன், உத்தமன், மன தத்துவத்தை பாராட்டி நான் பதவி கொடுக்கிறேன். பதவி பதவி பதவி.
அரண்மனை பதவி எதுவும் காலி கிடையாது மன்னா, அனுப்பி நீங்கள் போகட்டும்.
தளபதியார் சொல்வது கேளுங்கள். பதவி கொடுப்பது தடுப்பது என் கடமை. கோலப்பட்ட பார்த்தா போதும். பேசாத பேசாத.
அப்பா சரியா சொன்னீங்கப்பா. அப்பா இவரை பார்த்தால் நல்லவர் போல் தெரிகிறதப்பா.
ஆமா ஆமா,
அது மட்டும் கிடையாதப்பா, இவரை படித்தரப்பா. இவருக்கு ஏதாவது பதவி கொடுத்தா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யற நம்பிக்கை எனக்கு இருக்குதுப்பா.
நல்லா செய்வாருமா.
அப்படியா மலை கலைச்செல்வி, நீ புறத்து உனக்கு மெய்க்கால் பதவி கொடுக்கிறேன்.
ஆமாப்பா. என்னப்பா? அப்படியா?
மெய்க்காவல் கலைச்செல்வன்.
வாழ்க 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 வாழ்க.
கலைச்செல்வா, உனக்கு பதவி கொடுத்து விட்டேன்.
அரசு,
இனி முதல் நாட்டு மக்களை கண்ணிமை போல் பாதுகாக்க வேண்டும்.
நாட்டையும் நாட்டு மக்களுக்கும் எப்படி பாதுகாப்பு கடமை.
அப்பா இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆகினாலே இப்பொழுது மாத்த போக போறப்பா.
ஆகினாலே மாத்தப்புதா ராஜா போய் வா, போய் வா, போய் வா, போய் வா.
ஆமாப்பா, போயிட்டு வரப்பா, போயிட்டு வரப்பா.
அரசே, நகரம் சென்று நாட்டு மக்கள் போவதற்கு கடமை. சென்று வருகிறேன் மன்னா.
ஆகட்டும், சென்று வா. தளபதியாரே, வைங்க. கேன்சர் உனக்கு மெய்க்கால் பதவி கொடுத்த சமயத்தில் வேண்டப்படி உரைக்கின்றாயே, நன்றா புரிந்து கொண்டேன். வர வர போக்கு சிறு கிடையாது, நடுவழி சிறு கிடையாது, இரு விடிகளை சிறு கிடையாது. இனி முதல் 10 கிழமை இருக்கும் அரச கணக்கை ஒப்படைக்க பதவி பறி போய்விடும்.
டேய் போடா, மேல கண்ணு
அந்த பாவி நன்றி கட்டவனே, நன்றி வந்தவனே, நஞ்சு பாம்பு கருணாகவே, என்னை கட்டால் தாக்கி விட்டாயே.
ரொம்ப ஃபீல் பண்றான் பாவம்.
அட பாவி, மகனோடு மகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாரே, என்னை கட்டால் தாக்கி விட்டாய். என்ற ஒரு நாள் என் மகனாவுக்கு அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம்.
ஏய், நீயா போய் பத்துக்கடா சுடுகாட்டுல, உன்னை யாரும் தூக்கி போக மாட்டோம். ஏன்டா வரவெல்லாம் என் கையாலேயே சாவணும்.
ஐயோ கொலை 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 கொலை, ஐயோ police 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 police.
police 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 பார்த்தா தாங்குது.
அந்த பல்லு தான் ரூட்டை மாத்தி விட்டு நீ தான் போலீஸ் கூப்பிட்டு.
அந்த அதிர்ச்சி எனக்கு கொலை பண்ணிட்டீங்களா? அந்த அதிர்ச்சி வாயில் வந்து போலீஸ் வரலங்க, கொலை பண்ணிட்டீங்களே
டேய் டேய் டேய், அதிர்ச்சியில கூட வராது, உனக்கு எப்பவும் வராது.
ஐயா, கொலை பண்ணிட்டீங்களே ஏங்க?
டேய் டேய், மன்னர் செத்துட்டான்.
மன்னர் செத்துட்டாரு.
தாத்தா,
அதான் செத்துட்டான்
செத்துட்டான்.
மன்னர் செத்துட்டான்.
செத்துட்டான்.
செய்த கொலை அப்படியே மூடி படுறான், மூடி படுறான்.
அது எப்படி நான் மூடி மறைக்க முடியும்? எங்க சாதாரண விஷயம் அது, கொலை பண்ணிருக்கீங்க, தெரியக்கூடாது.
நாட்டு மக்கள் எவருக்கும் தெரியக்கூடாது. ஏய், அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ ஆ மாதா போய்ங்க.
இளவரசி எங்க போயிருக்கா? இப்ப யாரு?
இரு இரு, கொலையா மறைக்க சொல்றேன், அது சொல்லு. ஏன் மறைக்க சொல்றேன்? அதெல்லாம் முடியாது.
இப்ப நீ சாவத்தான் நான் சாவத்தான் தெரியல.
இல்ல இல்ல இல்ல,
அந்த இடத்துக்கு போனா வராட்டா.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்குறேன், சொல்லுங்க நீங்க.
ஏய்,
அதெல்லாம் முடியாது.
ஏய், கேக்குற பொருள் மொத்தம் கொடுக்குறாருப்பா.
அப்படி நான் கேட்குற பொருளை நீ கொடுத்துட்டா மறைப்பேன், இல்லைன்னா சொல்லிடுவோம் போய்.
ம், டேய் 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 டேய், நீ கேட்க தத்துன்னு நான் தரேன்,
இப்போ போய் இலவசம்.
அவ்வளோதான்.
ஆ
நான் கேட்க தத்துன்னு நீ கொடு.
நீ கொலை பண்ணிக்கிற, நான் என்ன சாதாரணமான ஆளாச்சே?
டேய், நான் சொல்றது கேள்றா.
நீங்க இது நான் கேட்குறேங்க, நீ கொலை பண்ணிக்கிறத நான் மறைக்கணும் அப்படின்னா என்ன வேணும் தெரியுமா?
நீ ஆ, உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
செய்யாத மார்க்கெட்டு ஒரு ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கி வச்சுட்டு போறேன், அது என் பேரில் எழுதிரு, மூடி வாசிடுறேன்,
ஆமா, கூனி மறைச்சிருக்க, மூடி மறைச்சிரு.
மூடி வாசிடுறேங்க.
சரிடா.
அவர் தெரிஞ்சா காசு மாசம் போடுறேன், காது கேட்காது அவருக்கு.
ஏய் ஏட்டா, இந்த பிளாட்டு உனக்கு அவன் வேணும்.
ஆ அவ்வளோதான். மார்க்கெட் ஓரம் வாங்கி வச்சுருப்போம் ஒரு ஃப்ளாட்டு, அது வரைக்கும் என் பேரில் எழுதுனா மூடி வாசிடுறேன். எனக்கு மற்ற பணம் காசு எதுவுமே எதுவும் தேவையில்லை.
சரி, எனக்கு தான் ஒன்று கேட்டியா?
யாரு? ஓ, உனக்கு என்ன வேணாம்?
அந்த பெல்லு மொச்சி கைது பிடிச்சி.
அவ்வளோதானா? இப்போ எப்படி கொடுத்துறேன்,
ஏய் ஏய், சரிடா. இவ்வளவுதானே பேசுவதற்கு நேரம் கிடையாது.
அவ்வளோதான். நேரம்
இளவரசி சந்திக்கணும் வேணாம்.
எனது தங்கை உரைத்த பிரகாரம் மன்னரை சந்தித்தேன், மன்னிப்பு கேட்டேன். எனது மனோ தத்துவை பாராட்டி இந்நாட்டு பெயர்கள் பதிவிட்டேன். இப்போதே நாட்டு சந்திக்க வேண்டும், குறைகளை பார்க்க வேண்டும். இப்போதே புறப்பட்டு செல்கின்றேன் நகர்வலம். இருந்தாலும் மன்னர் பதிவு வழங்கிய போது இந்நாட்டு இளவரசி நான் மாந்தோப்புக்கு போகிறேன், மாந்தோப்புக்கு போகிறேன் சொல்லிக் கொடுத்தது யாராக இருக்கும்? இப்போதே புறப்பட்டு செல்கின்றேன் மாந்தோப்பு.
என்னழகு என்னழகு, திருமணம் நடந்தா அவரோடு தான். அப்பா மாந்தோப்பு செல்லுகிறேன் என்று கலைச்செல்வனுக்கு கைகாடி காட்டி விட்டு விட்டது. அவருக்கு புரிந்ததா? புரியவில்லையா? ஒன்றுமே தெரியவில்லை. அவர் வருகிற வரைக்கும் இந்த மாந்தோப்பிலே காத்து கொண்டிருக்கலாம்.
ஓய் செல்லம், ஓ ஏய் வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? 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 தளபதியாரே, நீங்களா நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய நீங்க இந்த மாதமுக்கு எதுக்காக வந்தீங்க?
மாந்தோப்புல மாங்காய் ஏன்னா பிஞ்சு வச்சுக்கிட்டான்னு பாரு.
பார்த்துட்டீங்களா?
மொத்தம் இப்பதான் பூ வச்சுக்குது.
சரி, போயிட்டு வாங்க.
அதுக்காக வந்து அதுக்காடி வந்தேன்.
வேற எதுக்கு? வேற எதுக்கு?
எப்ப நான் பார்த்தேனோ அன்று முதல் இன்று வரை என் மனசு லபக லப லபக லப லபக லப அடிக்குது அடிக்குது.
பார்த்தீர்களோ? இன்று வரை மனசு ஐயோ. ஆ
பாய் முடியுங்க.
தளபதியாரே, நீங்கள் சொல்லு வார்த்தை கூட புரியலைங்க.
என்னம்மா
நீங்க சொல்லு வார்த்தை கூட புரியல சொன்னேன்.
வரவெல்லாம் இதே தான் சொல்லிங்க. யாருக்குத்தான் நான் சொல்ல வார்த்தை புரிய போகுது?
புரியும்படி சொல்லதான் புரியும்.
ஒருவேளை நான் காங்காங் பூங்காங் சீக்காங்கன்னு சொல்லிங்க இருந்தா
யாருக்கு தெரியும்? உனக்கு தான் தெரியும். எனக்கு கேட்டே எனக்கு என்ன தெரியும்?
செல்லம், வானம் தூங்கிவிட்ட போது தவறு விழுந்த தங்க நிலவே ஏண்டி இந்த மௌனம் இருக்கும்?
செல்லம்மா. ஆ
நான் சொல்லும் வார்த்தைக்கு வாயன் பின்னால்
சொல்லுங்க. எங்க எங்கன்னு கேட்டேன்.
கிளம்புற முருகன் நான் கூட போய் வாழைப்பழம் வித்து போய்
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
ஏன் கோழி வியாபாரத்தை விட்டானா முருகன்?
வாழைப்பழம் தான். செல்லம், நான் சொல்லும் வார்த்தை புரியல.
என்ன புரியவில்லையே?
உண்மையா சத்தியமா?
ஆமாங்க, சத்தியமாங்க.
திண்டு கல்ல திண்டு கல்ல மதுரை ஜில்லா உனக்கு
ஐயோ
இறங்கி பார்க்க கல்லல்ல.
அம்மா
ஏ கல்லு ஆத்து அடி கண்ணு பாரு நமச்சிவாய் அசையாத நெஞ்சு.
அம்மா தளபதியாரே, இத பாருங்க. நான் யார்? இந்த வேலுமணி நாட்டின் பட்டத்தில் வரத்தி நீங்களோ காலால் இருக்கிற வேலையை கரெக்டா செய்யக்கூடிய சாதாரண தளபதி. என்னுடைய தந்தைக்கு தெரிந்தால் உங்களுக்கு ஆபத்து, உன்னுடைய பதவிக்கு ஆபத்து. இங்கிருந்து போய்விடுங்க.
3 மணி நேரமா பேசுகிறேன். ஏய், நானோ என் நாட்டின் இளவரசி, என் தந்தைக்கு தெரிந்தால் உயிருக்கு ஆபத்து.
ஆமாங்க,
இதை சொல்லாட்டா தேவா ஸ்டைல போனாங்க.
அதுதான் நானும் சொன்னேன்.
எதை சொல்றது? தேவா மாரி போயிட்டு நாளுக்கு நாள் முன்னுக்கு வாடி மாமா கூட சொல்ல போயிட போறாங்க.
முன்னுக்கு தாங்க வரேன்.
செல்லம்,
சொல்லுங்க.
என்ன சொன்ன?
வர முடியாது போங்க.
முடியாது என்பது அகராதிலே கிடையாது. எனக்கு கிடைக்காத பொருள் வேறு எவருக்குமே கிடைக்க விட மாட்டேன்.
அப்படியா?
செல்லம், திண்டு கல்ல திண்டு கல்ல மதுரை ஜில்லா உனக்கு இறங்கி பார்க்க கல்லல்லா.
என்ன?
ஏ கல்லு
வேணாம் வேணாம் போயிடுங்க. அம்மா
நமச்சிவாய்
இத பாருங்க, நான் யார் தெரியுமா? விண்ணிலே தழக்கூடிய வெண்ணிலா, நீங்கள மண்ணிலே மது வைக்கக்கூடிய ஒரு நாய். ஒரு நாய்க்கப்பட்டது ஒரு தேங்காய் பார்த்து என்ன செய்யும்? உருட்டி தான் சொல்ல முடியும். அதை விட தெரிஞ்சா பார்க்க முடியும்.
மூணு தேங்காய் கொண்டாந்துங்க வை, நான் மூச்சு விட்டாலே டமால்.
தெரிச்சா அப்படியா? நீங்கள் காண்பது பகல் கனவு. பகல் கனவு ஒரு பொழுது பழிக்காதுங்க.
பகல் கனவு பலிக்காதா?
ஆமாங்க.
செல்லம், என் மனச பறி கொடுத்தல்ல, என் பங்கையம்மா கூந்தலுக்குள்ள.
என்ன? ஐயோ வேணாம், விட்டுட்டு பயமா இருக்கு, வேணாம் வேணாம் வேணாம், விட்டுட்டு வேணாம். அம்மா
என் மரத்த பறி கொடுத்தன
ஐயோ
என் மன்னைவ கூந்தலுக்குள்ளே
என்னங்க?
மல்லிகை போன வந்த ஒரு குடி புள்ள பழத்தவளே
ஆ வேண்டாம் வேண்டாம், பயமா இருக்கு.
இவன் அடித்து குளித்து மிடித்து வரும் அந்த திண்டு கல்ல திண்டு கல்லு மதுரை உனக்கு திறந்து பார்க்க கல்ல காணும். ஏ அத்தி கல்ல அத்தி கல்லு யாத்தோடும் படிக்கல்லு ஐயாவாரி பவச்சு பாரு ஆசையாலே வாழும் கல்லு.
இத பாருங்க, நீங்க பேச வார்த்தை எப்படி இருக்கு? உடல் கொம்பு தெருக்கு ஆசை வர மாதிரி இருக்கீங்க.
நீ சொல்லும் வார்த்தை உண்மைதான். ஒரு முடவனால் தன் கரத்தால் தேனை சுவைத்து பார்க்க முடியாது.
ஆமாங்க, நினைத்தால்
அதே முடவன் நினைத்தால் தன் நாவினால் தேனை சுவைத்து பார்க்க முடியும்.
எப்படி எப்படின்னு கேட்டேன்.
வரேன்.
Very very bad boy.
வேட்டாட போலாமா?
அதுல இங்க பேட்டாட சொல்லல, உங்களை பேட் பாய்னு சொன்னேன்.
அப்படியா?
நீங்க கெட்ட பையன்.
ஏய், நான் சொல்லும் வார்த்தை கேள்.
ஆமா. என்ன
வா என்னோடு.
வர முடியாதுங்க, முடியாதுங்க.
வர. ஏ வாடி வாடி. யார் அவன் கீரி பிள்ளையாட்ட ஓடியாந்துக்கிறான்?
ஏய், யாரா கீரி புள்ள? நீ யார்? நாட்டு தளபதி. அவர் யார்? நம்ம நாட்டு இளவரசி. தவறு நடக்கலாமா? இதை மட்டும் மன்னருக்கு தெரிந்தால் இந்த பதிகாபத்து. ஏன் அதே சமயத்தில் உயிருக்கு ஆபத்து. நான் சொல்வதை கேளுங்கள். சென்று தளபதியாரே போய்
போகணுமா?
போயா போ போ
ஐ உம்மளை ஜெயம் பண்ண சதாவாணிய போ போறண்டிய வரமாட்டேன்.
ஆமா, போயிட்டு
இளவரசி வருகிற துணையோட வரக்கூடாதா?
என்னங்க
தனியில் வர காணுமே. இனிமேலாவது வருகின்ற போது ஒரு துணையோட வாங்க.
துணையாக தான் நீங்க வந்திருக்கீங்களே, ஒன்று புரியலையா?
நீங்க சொல்லுவா துணையோ புரியலைங்க எனக்கு. உண்மைதாங்க.
இத பாருங்க, அருமையில் இருக்கும் பொழுது மாதோப்பு செல்கிறேன் என்று கையால் யார் தெரியுமா காட்டினேன்?
சொல்லுங்க. இருக்கின்ற பொழுது யாருக்குங்க?
அது உங்களுக்கு தாங்க.
ஏன் எதற்காகங்க பார்த்தேனோ?
நான் எப்போது உங்களை பார்த்தேனோ அப்பொழுது என் மனசை கிட்ட பறி கொடுத்துட்டீங்க.
எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் இரக்கமில்லாதவன் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் இங்கு வந்த இவன் பைத்தியக்காரன் என்று.
பைத்தியக்காரனா?
கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது எம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக?
என்னங்க?
இவருக்காகத்தான், எல்லாம் இவருக்காகத்தான்.
என்னது? அரை மணி நேரமா 4 ஓல் பட்டுங்கிறேன். இந்த கீரிப்பில் வந்து 5 நிமிஷம் கூட ஆகல.
பாவி யாரா
இப்போ லைன் பண்ணின்னு போயிருந்தா கூட பரவாயில்ல. என்ன
நோ நோ.
எங்கிருந்து சொந்தம் வந்தது, இன்று எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற நாடகம் இது. யாருக்காக இது, யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? காதலே வா வா சாதலே, நீ உள்ள போய் பட்டுன்னு தூங்கு போ.
அறிவு கட்டவனே, நான் இருக்கின்ற வரையிலும் இளவரசன் நிகழ்வு தொட முடியாது.
அட அறி உள்ளவன.
நான் சொல்வதை கேளுங்க. நீ வந்தே தவறு, சென்று விட்டால் நல்லது.
மலரை தானே நான் பறித்தது, கைமுல்லின் மீது ஏன் விழுந்தது? உறவை தானே நான் நினைத்தது, என்னை பிரிவின் வந்து ஏறழைத்தது. யாருக்காக, யாருக்காக? போடா.
என்னங்க
நீ சொல்வது ஒண்ணுமே புரியலைங்க.
புரியவில்லையா? இத பாருங்க, உங்களை திருமணம் செய்து கொண்டு நாம் இருவரும் சந்தோஷமாக ஆசைப்படுறேன்.
உண்மைதாங்க. சொல்லுங்க. திருமணம் செய்து கொண்டு
நீங்க என்ன சொல்றீங்க?
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே. அவள் பறந்து போனாலே,
என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே.
அவள் எனக்கா மகனானா, நான் அவளுக்கு மகனானே. என் உள்ளம் அவள் அல்லவா, என் உயிரை எடுத்து கொண்டாள், என் உயிரை எடுத்து கொண்டாள். அவள் எனக்கா மகனானா, நான் அவளுக்கு மகனானே. என் உள்ளம் அவள் அல்லவா, என் உயிரை எடுத்து கொண்டான்.
என் உயிரை எடுத்து கொண்டாள். அவள் பறந்து போனாளே.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே.
அந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் அன்புக்கு அவள் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் அன்புக்கு அவள் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே.
இளவரசி, அப்படியே எப்படி காதலா?
என்னங்க? ஆமாங்க.
போதும் நிறுத்துங்க.
ஏங்க?
நீங்கள் யார்? இந்த பட்டத்து இளவரசி. நான் யார்? ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். அப்படி இருக்கும் உங்களுக்கு பொருத்தமாகுமா? நான் சொல்லுவார்த்தை கேளுங்க.
என்னங்க இத பாருங்க, காதலிப்பதற்கு உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரர் அதெல்லாம் கிடையாதுங்க. மனிதத்தால் மார்க் உண்டுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஏங்க, நான் உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் எந்த இன்பத்திலும் துன்பத்திலும் இருவரும் பிரியும் கூடாது, எந்த ஒரு சண்டையும் வரக்கூடாது.
வேண்டும் என்றால்
சொல்லுவார்த்தை புரிகின்றதா?
புரிகின்றதுங்க. அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்றீங்களா?
செய்துக்கிறேங்க.
ஏங்க என் கழுத்தை போட்டு முடிச்சு போறீங்களா?
சொல்லுங்க. போடுறேங்க.
ஏ உன்னை தானே. ஆமா, திருமணம் தங்கச்சிக்கலாம்.
சத்தம் தான் கலைச்செல்வி.
அப்படியாங்க? சரிங்க.
இருந்தாலும் உங்களை பார்க்க தெரியுமா?
எப்படிங்க?
கடல் விட்டு அலை பிரிந்தாலும், அலை விட்டு கடல் பிரிந்தாலும் எப்படி பிரிய கூடாதுங்க.
ஆ பிரிந்தாலும் அப்படியா?
இது மட்டும் தானா?
சொல்லுங்க, எப்படி இருக்கு?
உங்களை பார்க்க விட்டு தெரியுமா? ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி,
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே,
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி. என் காதல் சொல்ல இல்லை, உன் காதல் கேட்கிறேன். கண்ணனில் வண்ணம் என்று காதல் காதல் சொல்வதென்ன? அழகிய மங்கையே, அழகிய உயிரே, இதயமாகும் புதிய நிலவே.
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
மேகங்கரிக்கையிலே தொகை பிரித்த மயிலே.
கையிலே கண்டதும் கண்டா வந்து காதல் காதல் சொன்னது. அழகின் அழகே அழகு குயிலே இதயமாகும் புதிய நிலவே.
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
மாதர்கள் மலரெடுத்து ஊருக்குள் பூவெடுத்து, மாதர்கள் மலரெடுத்து ஊருக்குள் பூவெடுத்து, கண்டதும் கண்டா வந்து காதல் காதல் சொன்னது.
அப்படியா?
அழகின் அழகே அழகு குயிலே இதயமாகும் புதிய நிலவே.
ஆ, ஆமா.
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
கலைச்செல்வி, நம்ம இருவரும் இப்படியே ஆடிப்படி கொண்டிருந்தால் நேரமும் தெரியாதல்லவா?
என்னங்க? உண்மைதாங்க.
எனக்கு ஒரு கடமை காத்து நிற்கிறது.
என்ன கடமை?
நடந்து சொல்லுகின்ற வாங்க, கேட்டுக்கொண்டே வாங்க.